ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று இரவு தூங்குவதற்கு முன்பு இந்த பொருளை தலைக்கு அடியில் வையுங்கள், வாழ்க்கையே தலைகீழாக மாறும், கேட்டது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இந்த தலைக்கு அடியில் என்ன பொருளை வைத்து தூங்கணும், எப்படி அந்த பரிகாரத்தை செய்யணும் அப்படிங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இன்று ஆடி முதல் நாள் அம்பிகையை நாம வழிபாடு செய்யக்கூடிய அற்புதமான ஒரு நாள். இந்த நாள்ல குல தெய்வத்தை நாம வழிபாடு செய்து அனைவருமே நம்மளுடைய குலதெய்வத்தை கலசம் வச்சு வழிபாடு செஞ்சிருப்போம். அப்படி நம்மளுடைய குல தெய்வத்தை நினைத்து செய்யக்கூடிய பரிகாரம் தான் இந்த பரிகாரம். இதை இரவு தூங்க போறதற்கு முன்னாடி நீங்க செய்தால் போதுமானது. இந்த பரிகாரம் பார்த்தீங்க அப்படின்னா எலுமிச்சம்பழத்தை வச்சு நாம செய்ய போறோம். ஆடி மாதம் அப்படின்னா அம்பிகைக்குரிய மாதம் அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும் இல்லைங்களா? அப்ப அம்பிகைக்கு பிடித்த ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனிகளிலேயே தேவக்கனியாக ராஜகனியாக விளங்கக்கூடியது இந்த எலும்புச்சம்பழம். அந்த எலும்புச்சம்பழத்தை வச்சுதான் நாம இந்த பரிகாரத்தை செய்ய போறோம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விஷயங்கள் நடக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். சிலருக்கு வேலை, நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஒரு சிலருக்கு திருமணம் நடக்கணும், ஒரு சிலருக்கு குழந்தை வேணும், ஒரு சிலருக்கு கடன் தீரணும், ஒரு சிலருக்கு பண வரவு அதிகரிக்கணும். இந்த மாதிரி அவரவர்களுக்கு நிறைய தேவைகள் இருக்குது. இந்த ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபாடு செய்து நம்மளுடைய தேவைகளையும் கோரிக்கைகளையும் நாம நிறைவேற்றி கொள்ளலாம். அப்படி ஆடி மாதத்தின் முதல் நாள் நாம செய்யக்கூடிய பரிகாரம் ரொம்ப விசேஷமானது. நாம இதை இரவு தூங்குவதற்கு முன்புதான் செய்யணும். நான் அசைவம் சாப்பிட்டுட்டேன், நான் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமாக செய்யலாம், ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா முடிந்த வரைக்கும் இது மாதிரி விசேஷமான நாட்கள்ல அசைவத்தை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. அதை மட்டும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. நீங்க நாளைக்கு கூட எடுத்து சாப்பிடலாம், ஒன்றும் தவறு இல்லை. ஆனா ஆடி முதல் நாள் நாம நம்மளுடைய குல தெய்வத்தை வீட்டிற்கு அழைத்து அவளை ஆகாவனம் செய்து இந்த ஆடி மாதம் முழுவதும் அம்பிகையினுடைய அருள் கிடைப்பதற்கு நீ கூடவே இருந்து உறுதுணை செய்யணும் அப்படின்னு நம்முடைய குல தெய்வத்தின் அருளை நாம பெறக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இன்றைய நாள். அதனால எந்த தெய்வம் நம்ம வழிபட்டாலும் நம்முடைய குல தெய்வத்தை நிச்சயம் வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா? அதனால முடிந்த வரைக்கும் இன்று அசைவத்தை தவிர்த்து கொள்வது ரொம்ப நல்லது. சரி, இப்போ நாம என்ன பரிகாரம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க இரவு தூங்க போறதற்கு முன்னாடி இதை செஞ்சா போதும். ஒரு எலும்புச்சம்பழம் எடுத்திருக்கோங்க. அதை வந்து கரும்புள்ளிகள் இல்லாம அழுகல் இல்லாம நல்லா ஃப்ரெஷ்ஷா இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழமா பார்த்து வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு ஒரு சிகப்பு நிற பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். ஓம் சக்தி அப்படின்னு அந்த எலுமிச்சம்பழத்தை சுத்தி எழுதிக்கோங்க. இப்படி ஓம் சக்தி அப்படின்றத ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்க எழுதிருங்க. எழுதிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை உங்களுடைய வலது கையில வச்சு இடது கையால மூடிக்கோங்க. மூடிட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ, வேலை கிடைக்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை வேணும், பணவரவு அதிகரிக்கணும், கடன் தீரணும்னு என்ன உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ உங்க குலதெய்வத்தை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு, எனக்கு வந்து ஒரு இப்போ உதாரணத்திற்கு ஒரு வேலை கிடைக்கணும்னு நினச்சிக்கோங்க. எனக்கு நான் கிடைச்ச வேலை, எனக்கு நான் நினைச்ச வேலை கிடைக்கணும் அப்படின்னு மனதார நினைச்சிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து உங்க தலையாணி கவர் இருக்கும் இல்லைங்களா, அந்த தலையணை கவருக்குள்ளாரையே போட்டுட்டு நீங்க தூங்கிக்கலாம். இல்லைங்க நான் ரொம்ப உருளுவேன், எலுமிச்சம்பழம் வந்து கீழே விழுந்துரும் அப்படிங்கிறவங்க ஒரு ஜிப்லாக் கவர்ல வச்சு அந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்க தலையணைக்கு அடியில வச்சுட்டு தூங்குங்க. இப்படி தூங்கும்போது உங்களுடைய வேண்டுதல்களையும் கோரிக்கைகளையும் உங்க குலதெய்வம் வந்து நிறைவேற்றி வைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால இன்றைய நாள் நம்மளுடைய குலதெய்வத்தை வழிபாடு செய்யக்கூடிய ரொம்ப அற்புதமான நாள். நிறைய பேரோட குலதெய்வம் கோவில்ல எல்லாம் போய் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆடி மாசத்துலதான் பால் குடம் எடுத்து திருவிழாக்கள்லாம் நடைபெறும். அப்படி உங்களுடைய கோவில்ல எப்ப திருவிழா அப்படின்னு கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அங்க போய் நீங்க வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி இந்த ஆடி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆடி மாதம் 30மே விசேஷமான நாள் தான். இந்த மாசத்துல மட்டும்தான் நட்சத்திரம், கிருத்திகை, திதி எல்லாமே ரொம்ப விசேஷமானதாக இருக்கும். அதனால இதை வந்து யாருமே தவறாமல் இந்த ஆடி மாதம் 30ம் நீங்க தவறாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதே மாதிரி இந்த ஆடி மாதம் 30 நாட்களும் பெண்களுக்காக சில ஒரு டிப்ஸ்னே சொல்லிக்கலாங்க. இந்த ஆடி மாசம் பெண்கள் கண்டிப்பாக நீங்க ஃபாலோ பண்ண வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் இருக்குது. இந்த ஆடி மாதம் 30ம் நீங்க வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். மார்கழி 30ம் கோலம் போடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா ஆடி 30ம் நாம கோலம் போடணும். ஏன்னா அம்பிகை தினமும் நம்முடைய வீடுகளில் எழுந்தருளுவாள் இல்லைங்களா? அதனால ஆடி மாதம் கண்டிப்பாக பெண்கள் அனைவருமே எழுந்திருச்சு நீங்க வாசல் தெளித்து கோலம் போட வேண்டும். இது ரொம்ப முக்கியம். அதற்கப்புறமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, நாங்கள் வேலைக்கு போகிறோம், எங்களுக்கு கம்பல்சரி கோவிலுக்கெல்லாம் போகிறதுக்கு டைம் கிடைக்காதுன்னா உங்களுக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ, காலையில் நேரம் கிடைச்சா காலையில் போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. முடியலையா ஆடி வெள்ளிக்கிழமை, ஆடி செவ்வாய்க்கிழமை, ஆடி ஞாயிற்றுக்கிழமை நாட்களில் இந்த 3 நாட்களில் ஏதோ ஒரு நாளாவது நீங்கள் அம்பிகையை போய் வழிபாடு செஞ்சுட்டு 2 நெய் தீபங்கள் ஏற்றி வச்சுட்டு வருவது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. இதையும் பெண்கள் மறக்காமல் நீங்க செய்யுங்க. அதே மாதிரி சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறவங்க இந்த ஆடி மாதத்துல 30 நாளும் நிலைவாசல்ல தீபம் ஏத்துங்கள். சொந்த வீடு உண்டான யோகம் கிட்டும் அப்படின்றது ஐதீகம். அதனால இந்த 3 விஷயங்களையுமே நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ஆடி 30மே ரொம்ப விசேஷமாக அம்பிகையை நாம வழிபாடு செய்யக்கூடிய ஒரு மாதமாக இருப்பதினால் இந்த மூன்றையும் பெண்கள் கட்டாயம் கடைபிடிக்க வேண்டும். முடிந்த வரைக்கும் ரொம்ப பெருசா நீங்க வழிபாடு எதுவுமே செய்யலைன்னா கூட காலையில ஒரு தீபம் ஏத்தி ஒரு டம்ளர் பால், அது இல்லையா ஏதாவது உங்க வீட்டுல ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்குது, கல்கண்டு இருக்குது, ஏதோ ஒன்று நைவேத்தியமா வச்சு சிறப்பா வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. கண்டிப்பா அம்பிகையினுடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.